ஏண்டி அடுத்த ஜென்மத்திலே நானே புருஷனா வரணும்னு சொல்றியே, ஏன்?
ஏங்க, நான் என்ன எனக்காகவா சொல்றேன், உங்களுக்காக தாங்க சொல்றேன்.
எனக்காகவா? அடுத்த ஜென்மத்தில் இப்ப பண்ற மாதிரி கொடுமையெல்லாம் படுத்தாம இருப்பியா?
தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த ஜென்மத்தில் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவ வேற வேற வேலையெல்லாம் சொல்லி புதுசாக அதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆனால் இந்த ஜென்மத்தில் நம்ம வீட்டில் எனக்கு என்னெல்லாம் வேலை செய்யணும்னு ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க. அதே வேலையை நீங்கள் செஞ்சால் போதும். இப்போ சொல்லுங்க, உங்களுக்காக தானே அடுத்த ஜென்மத்திலே நீங்களே எனக்கு புருஷனாக வரணும்னு சொல்கிறேன்.
ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது.
அம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிப்பா, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ஏண்டி நீ வரலையா?
ஏங்க, நானும் தானே வர்றேன்.
அப்புறம் உங்க அம்மா சந்தோஷமா போயிட்டு வர சொல்லுது.
ஆமா, நீங்களும் அதே மாதிரி
அதே டெய்லர், அதே வாடகை.
அப்படியா?
பல்ட்டி அடி பண்டி, உசுர கழட்டி கொடு பண்டி, நீ இப்ப சொல்லு நூறு பேரை சொல்லிட்டு அடி பண்டி.
கிழிச்ச நேத்து பாத்ரூம்ல குளிக்கும் போது இத்தனி கொண்டு தவளைய பார்த்துட்டு இடுப்புல துண்டு இல்லாதது கூட தெரியாம தலைவரிக்க ஓடி வந்த ஆளு தானே நீங்க. கழுத்தி அடிச்சு கழுத்தி அடிக்கிறாங்க கழுத்தி.
ஒரு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி பாக்குறதுக்கு ஊர் ஊரா தெரு தெருவாயா போறது. இந்த வாட்டி ஆடலும் பாடல் நிகழ்ச்சியை தடை பண்ணீங்கன்னா எனக்கு இந்த நாட்டை விட்டு போற தர ஒரு வழி இல்லையா? பின்ன என்னடா இந்த ஊர் பேர்லயே சிலுக்க வச்சுக்கிட்டு ஒரு கிளுகிளுப்பு இல்லைன்னா எப்படி? இது எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு இன்சல்ட்டியா? நாங்க என்ன திண்டுக்கல் ரீட்டா வீட்டுக்கு கூட்டு போறதுக்காக கேட்டோம்? உங்களுக்காக தானேயா? இதோ இந்த கிழவனுக்காக, இதோ இந்த சின்ன பையனுக்காக, வருங்கால இளைஞர்களுக்காகயா?